السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. ولا تنفع الشفاعة عنده إلا لمن أذن له حتى إذا فزع عن قلوبهم قالوا ماذا قال ربكم قالوا الحق وهو العلي الكبير. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, மறுமை நாளுடைய தன்மைகள் குறித்து நாம் தொடர்ந்து கேட்டு வருகின்றோம். அல்லாஹ் வேறொரு பூமியை படைத்து அந்த பூமி பாலைவனமாக காட்சியளிக்கும். அங்கு மனிதர்களெல்லாம் ஒன்று திரட்டப்படுவார்கள். அவர்களுடைய வினைகளுக்கேற்ப சூரியனுடைய வெப்பத்தினுடைய தாக்கம் அவர்களுக்கு வியர்வையாக வழிந்தோடும் என்பதை நேற்று நாம் அறிந்தோம். இன்று அந்த அமளி துமளி நிறைந்த அந்த நாளில் அல்லாஹ் தீர்ப்பு சொல்வதற்காக அமர்ந்திருக்கிற போது அல்லாஹ்வுடைய பிடியிலிருந்து தப்பிப்பதற்காக ஒவ்வொருவரும் முயற்சிப்பார்கள். அந்த முயற்சியைத்தான் பரிந்துரை என்று திருக்குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஹதீஸிலும் இந்த பரிந்துரை குறித்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்விடத்தில் பரிந்து பேசுவதற்கு யாராவது இருக்க மாட்டார்களா என்று நீங்களும் நானும் உலகில் உள்ள அத்தனை மனிதர்களும் நாளை மறுமையில் அல்ல கொல்லப்படுவார்கள்.
அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் 34ஆம் அத்தியாயம் 23ஆம் வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வலா தன்ஃபஉ ஷஃபாஅத்து இன்தஹு, அல்லாஹ்விடத்தில் பரிந்து பேசுதல் பயன் தராது. யாரும் அவனிடத்தில் போய் என்ன செய்ய முடியாது, பரிந்து பேச முடியாது. இல்லா லிமன் அதின லஹு, யாருக்கு அனுமதி அளிக்கின்றானோ அவனை தவிர. அல்லாஹ் ஒருவருக்கு அனுமதி கொடுப்பான், அவர் போய் இன்னொருவருக்காக என்ன செய்யலாம், பரிந்து பேசலாம். எல்லாரும் போய் சிலருக்காக வேண்டி பதவியில் இருக்கிற பொறுப்பில் இருக்கிறவங்கள்ட்ட போய் என்ன செய்ய முடியாது, பேச முடியாது. இப்போ தமிழகத்தில் முதலமைச்சராக ஒருவர் இருக்கிறார். அவர்கிட்ட போய் நம்ம ஊருடைய விவகாரத்தை எல்லாருமா போய் என்ன செய்ய முடியாது, பேச முடியாது. அப்போ அவருக்கு யார் நெருக்கம், அவர்கிட்ட போய் யார் சொன்னால் எடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அவர் போய் முதல்ல என்ன செய்யணும், இந்த மாதிரி உங்களை சந்தித்து இந்த ஊர் பிரச்சனை சம்பந்தமாக பேசுவதற்கு அனுமதி கேட்கிறார்கள், அனுமதிக்கிறீங்களா, வர சொல்லலாமா அப்படின்னு சொல்லி என்ன போய் அப்போ அவர் என்ன செய்வார், சரி கேட்குற ஆள் நமக்கு ரொம்ப நெருக்கமான ஆள் என்ன, அப்போ நம்ம என்ன செய்யலாம், அவருடைய பேச்சை நம்ம கருத்தில் கொண்டு அனுமதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுப்பார். இதுதான் எல்லா மட்டத்திலும் நடக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்தில் மொத்தத்தில் யாரும் என்ன செய்ய முடியாது, பரிந்து பேச முடியாது. இல்லா லிமன் அதின லஹு, யாருக்கு அனுமதி அளிக்கிறானோ அவர் என்ன செய்யலாம், அல்லாட்ட என்ன செய்யலாம், பேசலாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஹத்தா இதா ஃபுஸ்ஸிஅ அன் குலூபிஹிம், அவர்களுடைய உள்ளங்களிலிருந்து அந்த பயமெல்லாம் எடுபட்டு போனதற்கு பிறகு, எந்த பயம், மொத்தமாக திரண்டிருப்பாங்களா இல்லையா மக்கள்? அப்போ அந்த நேரத்தில் ஒவ்வொரு ஆட்களுக்குமே என்ன அப்படி நெஞ்சு டொக்கு டொக்குன்னு என்ன செய்யும், அடிச்சுக்கிட்டு இருக்கும். பயம் என்ன செய்யும், அவங்கள அப்படியே தாக்கிக்கிட்டு இருக்கும். அப்போ இந்த பயம் எடுபட்டு போனதற்கு பிறகு காலு மாதா கால ரப்புக்கும், உங்களுடைய ரப்பு என்ன சொன்னான் என்று ஒருவர் மற்றவர்களை பார்த்து கேட்பார்கள். காலு ஹக்க, அவன் சரியாகத்தான் சொன்னான், உண்மையைத்தான் சொன்னான். வஹுவ அலியுல் கபீர், அவன் மேலானவன் அறிந்தவன் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப அல்லாஹ் சிலருக்கு என்ன செய்வான், அனுமதி அளிப்பான், அவர்கள் பேசுவார்கள். அனுமதி அளிக்கலைன்னா யாரும் அல்லா இடத்துல என்ன செய்ய முடியாது, பேச முடியாது. அவன் தான் ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் கையில் வைத்துக் கொண்டு அரசு என்கிற ஆசனத்தில் அல்லாஹ் அமர்ந்திருப்பான் தீர்ப்பு சொல்வதற்காக. மக்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, திரண்டிருப்பார்கள்.
இது குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வது என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், புகாரி முஸ்லிமில் இது இடம்பெற்றிருக்கிறது. அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யௌம யக்கூமுன் நாஸ் லி ரப்பில் ஆலமீன், அந்த நாளில் மக்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் என்ன செய்வார்கள்? நிற்பார்கள். அபூ ஹுரைரா அறிவிக்கிறார்கள், உத்திய பி லஹ்மின் ஃபருஃபிய இலைஹி திரா, நபியிடத்தில் ஒரு இறைச்சி கொண்டு வரப்பட்டது. அந்த இறைச்சியில் ஆட்டுடைய முன் சப்பை உயர்த்தி காட்டப்பட்டது. கொண்டு வந்த இறைச்சியை ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க? அப்படி தூக்கி காட்டுறாங்க. காணத்துழைக்கு அந்த முன் சப்பை நபிக்கு ரொம்ப விருப்பமானதாக இருந்துச்சு. சிலருக்கு சில பார்ட்ஸ் என்ன செய்யும், இறைச்சியில விருப்பமாக இருக்கும். சிலருக்கு வந்து என்ன கால் தான் பிடிக்கும், சிலருக்கு ஈரல் பிடிக்கும், சிலருக்கு கிட்னி பிடிக்கும், சிலருக்கு மண்ணீரல் பிடிக்கும், சிலருக்கு குடல் தான் பிடிக்கும், சிலருக்கு எலும்பு மட்டும்தான் பிடிக்கும். இப்படி ஒவ்வொரு ஆளுங்களுக்கும் சில விருப்பங்கள் இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஆற்றுடைய முன் சப்பை ரொம்ப விருப்பமாக இருந்துச்சு. இப்போ நஹஷ மின்ஹா நஹஷத்தன், அப்போ அதை நல்ல சுட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொடுத்த உடனே அவங்க கொஞ்சம் அதுலேருந்து என்ன செய்தாங்க, கடிச்சு முன்பல்ல வச்சு கடிச்சு இழுத்து என்ன செய்தாங்க, சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு விட்டு நபி அவங்க சொல்கிறார்கள், ஆனால் செய்யுதுன்னாஸ் யௌமல் கியாமா, நான் தான் மறுமையில் மக்களுக்கெல்லாம் தலைவனாக இருப்பேன். மறுமையில் நான் தான் மக்களுக்கெல்லாம் தலைவனாக இருப்பேன். வஹல் ததுரூன மிம்மா தாலிக், எதனால அப்படின்னு சொல்லி உங்களுக்கு விளங்குதா? நான் எதனால தலைவனாக இருப்பேன்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது விளங்குமா என்று நபி அவங்க கேட்டாங்க. சஹாபாக்களுக்கு என்ன தெரியும்? அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொல்றாங்க, யஜ்மஉல்லாஹு நாசல் அவ்வலீன வல் ஆகிரீன் ஃபீ சஈதின் வாஹித். அல்லாஹ் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் உள்ள மனிதர்களை எல்லாம் இந்த மைதானத்தில் என்ன செய்வான், ஒன்று திரட்டுவான். அவங்க எல்லோரும் ஒரே மைதானத்தில் தான் என்ன செய்வாங்க, நிற்பாங்க. யுஸ்மிஉஹும் தாஇ, அந்த ஒரு மைதானத்தில் இருக்கிற போது அழைக்கின்றவனுடைய அழைப்பு எல்லோருக்கும் என்ன செய்யும், கேட்கும். எல்லோருக்கும் கேட்கும். பெரிய ஒரு மைதானம். அந்த மைதானத்தில் ஒரு ஸ்டேஜ் போட்டு, ஒரு மேடையை போட்டு அங்கேருந்து மைக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி மைக்கில் சத்தம் பண்ண எல்லாருக்கும் ஒன்று போல கேட்குமா இல்லையா? இது மாதிரி அல்லாஹ் என்ன செய்வான், எல்லாரையும் ஒரு திடல்ல நிறுத்தி அப்போ ஒருவர் என்ன செய்வார், சத்தம் போட்டு என்ன செய்வார், அழைப்பார். அப்படி அழைக்கிற போது அது எல்லோருக்கும் என்ன செய்யும், கேட்கும். வயம்புதுஹுமுல் பஸர், அவர்களுடைய பார்வை என்ன செய்யும்? அந்த மக்கள் அனைவரையும் சென்றடையும். சத்தமும் போய் சேரும். அந்த அழைக்கின்றவருடைய அவருடைய பார்வை எல்லோரையும் போய் என்ன செய்யும்? சென்றடையும். வததுனு ஷம்ஸ், சூரியன் நெருக்கத்தில் வந்துவிடும். ஃபயபுலுகு الناس மினல் கம் வல் கர்ப் மா லா யுதீகுன வலா யஹ்தமிலூன. அப்போ சூரியன் நெருக்கத்தில் வந்ததோட மக்களுக்கெல்லாம் அப்படியே கவலை கவ்விக்கொள்ளும், துக்கம் அவர்கள் என்ன செய்யும்? தொண்டையை அடைக்கும். அவங்களால என்ன செய்ய முடியாது? ஒன்றும் செய்ய முடியாது. இந்த மாதிரியான ஒரு நேரம். இப்போ எப்பூல் நாஸ், அப்போ மக்கள் எல்லாம் என்ன செய்வாங்க? சிலர் சிலரை பார்த்து சொல்லுவாங்க, அலா தரவுன மா கது பலகக்கும் அலா தந்துரூன மை யஷ்ஃபஉ லக்கும் இலா ரப்பிக்கும். எப்பா என்ன கட்டத்தை இப்ப நாம் அடைந்திருக்கிறோம் நீ பாத்தீங்களா அப்படி சொல்லி ஒரு ஆளை பார்த்து ஒரு ஆள் பேசிக்கிறாங்க. இப்ப நம்ம 10 பேர் உட்கார்ந்தா இந்த மோடி சண்டால வந்தான், இந்த பாடுபடுத்திக்கிட்டு இருக்கான் அந்த மக்களை அப்படி சொல்லி நம்ம பேசிக்கிறோமா இல்லையா? இது மாதிரி என்ன அந்த மைதானத்துல ஒரு ஆளை பார்த்து ஒரு ஆளை என்ன செய்வாங்க, ஒரு நெருக்கடியான நேரத்துல நாம மாட்டிக்கிட்டோம், என்ன நமக்காக பரிந்து பேசுவதற்கு யாராவது இருக்க மாட்டாங்களா, கொஞ்சம் பாருங்களேன் அப்படி சொல்லி நான் உங்கள்கிட்ட சொல்ல, நீங்க என்ன உங்கள்கிட்ட சொல்ல, இப்படியே எல்லாருமே என்ன செய்வாங்க, பேசிக்கொள்வார்கள். எப்போது பாது நாஸ் பி பாதின் அலைக்கும் பி ஆதம். அப்போ சிலர் சொல்லுவாங்க, முத முதல்ல நம்மெல்லாம் வர்றதுக்கு காரணமா ஒருவர் இருந்தாரு ஆதமும், அவர்கிட்ட போயிடுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் என்ன செய்வாங்க, சொல்லி நேராக ஆதம்கிட்ட என்ன செய்வாங்க, போவாங்க. ஃபயத்தூன ஆதம் அலைஹிஸ்ஸலாம், எல்லா மக்களும் ஆதம்கிட்ட போய் ஃபயக்கூலுன லஹு அன்த அபுல் பஷர், நீ தான் எங்களுக்கெல்லாம் தகப்பன், நீ தான் எங்களுக்கெல்லாம் தகப்பன். ஹலக்கல்லாஹு பியதி, அல்லாஹ் உன்னைத்தான் தன் கையால் படைத்தான், உங்களைத்தான் தன் கையால் படைத்தான். வனஃபக ஃபீக மின் ரூஹி, தன் உயிரை அவன் உங்களுக்கு ஊதினான். வஅமரல் மலாயிகத்த ஃபஸஜது லக், மலக்குகளை எல்லாம் உங்களுக்கு தான் தலை வணங்க சொன்னான், சஜ்தா செய்ய சொன்னான். இஷ்ஃபஅ லனா இலா ரப்பி, ஆதலால எங்களுக்காக இந்த நிலைமையை பார்த்தீங்களா, போய் அல்லாட்ட போய் கொஞ்சம் பேசுங்க, பரிந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அலா தரா இலாமா நஹனு ஃபீ அலா தரா இலாமா கது பலகனா. அப்போ இப்படிலாம் எங்க நிலைமையை பார்த்து கொஞ்சம் பேசணும்னு சொன்னபோது எப்பூது ஆதம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவார், இன்ன ரப்பி கத் கலிபல் யௌம் கலபன் லம் யக்லப் கபலஹு மிஸ்லஹு வலை யக்லப் பஅதஹு மிஸ்லஹு. ஐயையோ, இன்னைக்கு இன்றைய தினத்தில் என்னை படைத்த இறைவன் இதுக்கு முன்னால என் மீது கோபப்படாத அளவுக்கு அதிகமாக என் மீது இப்போ கோபத்தில் இருக்கிறான், அதிகமாக என் மீது கோபத்தில் இருக்கிறான். ஏன்னா இன்னஹு கது நஹானி அன் ஷஜரா, அவன் என்ன சொர்க்கத்தில் படைச்சு குடியமர்த்தும் போது இந்த மரத்துக்கிட்ட போவான்னு சொன்னான். ஆனா நான் என்ன செய்தேன்? ஃபஅசைத்துஹு நஃப்ஸி ஃபஅசைத்துஹு, அதுக்கு நான் மாறு செய்து விட்டேன். இப்போ எந்த முகத்துல போய் நான் அவன்கிட்ட போய் பேசுறது? மௌனா நீ வா, உனக்கு இவ்வளவு வசதி ஏற்படுத்தி தந்து உன்னை உள்ள குடியமர்த்தினா நீ இருக்கிற இடம் கொடுத்தா படுக்க பாயா கப்ப அப்படின்னு கோபத்தில் இருப்பானா இல்லையா? நான் எப்படி போய் உங்களுக்கு வேண்டி பேசுறது அப்படின்னு ஆதம் நபி என்ன செய்வார்? சொல்லுவார். சொல்லிவிட்டு சொல்றாரு, நப்சி நப்சி, ஏன் பாடே திண்டாட்டமா இருக்கு, என்ன நானே என்ன எனக்கு வந்த கேடு, என்னுடைய நிலை என்ன என்று நானே இருந்து கொண்டிருக்கிறேன். ஆதலால இது ஹபுயிலா கைரி, என்ன அல்லாத வேற ஆள்கிட்ட போங்க, என்ன அல்லாத வேற ஆட்களை போய் பாருங்க அப்படின்னு சொல்லி அவர் தட்டி கழிப்பார். இது ஹபு இலானோ வேணா நூகிட்ட போங்க அப்படின்னு சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எல்லாரையும் நூஹு பக்கமா என்ன செய்வார்? தள்ளி விடுவார். ஃபயஅத்தூன நூஹன், எல்லாரும் நூஹுட்ட வருவாங்க. ஃபயகூலூன, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல இந்த மக்கள் சொல்வார்கள். மக்கள்னா யாரு? நீங்களும் தான், நான் தான், எல்லாரும் தான் சொல்லுவாங்க. யா நூ இன்னக அன்த அவ்வலு ருசுல் இலா அஹலில் அர்த், நூஹே நீங்க தான் இந்த பூமியில முதல் தூதர், அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட முதல் ரசூல் நீங்க தான். அது சம்மா கல்லாஹ் அபதன் ஷகூரா, அல்லாஹ் உங்களுக்கு நன்றியுள்ள அடியான் என்று திருக்குர்ஆனில் பெயரிட்டிருக்கிறார். உங்களை நூஹை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது அபதன் ஷகூரா என நன்றி உள்ள அடிமை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அப்போ உங்களுக்கு அந்த பேர் அல்லாஹ் வச்சிருக்கான். அதனால நீங்க எங்க நிலைமையை பார்த்து அல்லாட்ட போய் என்ன செய்யுங்க, கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் சொல்லுவார், இன்ன ரப்பி அஸ்ஸ வஜல் கத் கதிபல் யௌம் கலபன் லம் யக்லப் கப்லஹு மிஸ்லஹு வலன் யக்லப் யௌம கலபன் லம் யக்லப் கப்லஹு மிஸ்லஹு வலன் யக்லப் பஅதஹு மிஸ்லஹு. அவர் சொல்லுவார், ஐயையோ இதுக்கு முன்னால கோவப்பட்டானா இல்லையோ, இப்போ என் மேல ரொம்ப கோபமா இருக்கான், ஐயோ நான்லாம் வந்து என்ன செய்ய முடியாது, பேச முடியாது. என்ன காரணம்? என் மீது அல்லாஹ் இப்போ கோபமா இருப்பதற்கு என்ன காரணம்? இன்னும் கது காணத்துள்ளி தாவத்தும், எனக்கு ஒரு பிரார்த்தனையை நீ கேட்டால் அதை நான் அங்கீகரிப்பேன் என்று எனக்கு சொல்லியிருந்தான். எனக்கு ஒரு பிரார்த்தனையை நீ எப்போ கேட்கிறியோ அப்போ அந்த பிரார்த்தனை நான் ஏற்றுக்கிடுவேன் அப்படி சொல்லி அல்லாஹ் எனக்கு ஒரு வாய்ப்பை என்ன செய்தான், தந்திருந்தான். அந்த வாய்ப்பை தாவுதுஹா அலா கௌமி, அதை என் சமூகத்துக்கு எதிராக நான் அல்லாட்ட கேட்டுட்டேன். என் சமூகத்துக்கு எதிராக நான் அல்லாட்ட கேட்டுட்டேன். ரப்பி லா ததர் அலல் அர்து மினல் காஃபிரீன தையாரா இன்னக இன் ததர்ஹும் யுதில்லு இபாதக் வலா யலிது இல்லா ஃபாஜிரன் கஃபாரா. சூரத் நூஹ்ல கடைசியில் வருது. 950 வருஷம் இவர்களுக்கு படாத பாடுபட்டு நான் பிரச்சாரம் பண்ணேன். ரகசியமா செஞ்சேன், பகிரங்கமா செஞ்சேன், இரவுல செஞ்சேன், பகல்ல செஞ்சேன், மூலையில செஞ்சேன், முடுக்குல செஞ்சேன், தெருல செஞ்சேன். அப்படி செஞ்சும் வஸ்தக்ஷௌ சியாபஹும் அஸர்ரு வஸ்தக்பரு இஸ்திக்பாரா. அவங்க என்ன ஜஅலு அசாபியஹும், விரல காதுக்குள்ள வச்சு நல்லா திணிச்சுக்கிட்டாங்க, போர்வையால போத்திக்கிட்டாங்க. என்ன, நான் எடுத்து வைத்த எந்த பிரச்சாரத்தையும் அவங்க ஏற்றுக்கொள்ளல. அப்ப நான் என்ன செய்யறது? 950 வருஷம் பிரச்சாரம் செஞ்சு ஒருத்தன் கூட வரலையே. அப்ப நான் அல்லாட்ட கையேந்திட்டேன், அல்லாஹ் இவங்கள ஒரு ஆளை நீ விட்டு வச்சிடாத, எல்லாத்தையும் அழிச்சு. ஏன் இவங்களுக்கு பிறக்கிறவங்களும் சரி, அதுக்கு பிறக்கிறவங்களும் சரி, சந்ததி எத்தனை சந்ததி பிறந்தாலும் சரி, எல்லாரும் இப்படிதான் இருப்பாங்க. அவங்கள ஒண்ணு கூட விடாம அழிச்சிரியா அல்லான்னு ஒண்ணுதான் அல்லாஹ் கொட்டோ கொட்டி என்று வானம் பொளந்து கொட்டியதை போன்று பெருமழை பொழிந்து பெருவெள்ளம் ஏற்பட்டு அதுல நூகையும் அவரை ஏற்றுக்கொண்ட சிலரையும் அல்லாஹ் என்ன செய்தான், காப்பாற்றினான் என்பதை பல உரையில நம்ம கேட்டுக்கிறோம். அப்ப இந்த பிரார்த்தனையை எனக்கு அல்லாஹ் தந்திருந்தான், அதை என் சமூகத்துக்கு எதிராக நான் கேட்டுட்டேன். அல்லாஹ் உடனே அங்கீகரிச்சு மழையை கொட்டி அவங்களை எல்லாம் என்ன செய்தான், அல்லாஹ் அழித்து விட்டான். இப்போ போய் என்ன போய் நீங்க அல்லாட்ட போய் பரிந்துரை செய்யுங்கன்னு சொல்லி சொன்னா நான் எங்க போறது என்ன, அதனால வேற யாராவது போய் பாருங்க அப்படின்னு சொல்லி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்க, அவரு மெதுவாக தள்ளி விட்டுருவார். அண்ணா இப்ராஹிம்கிட்ட போங்க, யார்கிட்ட இப்ராஹிம் நபிகிட்ட போங்கன்னு சொல்லி சொல்லுவார். அவங்க இப்ராஹிம் நபிகிட்ட வருவாங்க. உடனே இப்ராஹிம் நபிகிட்ட வந்து, யா இப்ராஹிம் அந்த நபியுல்லா வ கலீலுஹு, இப்ராஹிமே நீங்க அல்லாஹ்வுடைய நபி, அல்லாஹ்வுடைய கலீல், உற்ற நண்பன், மின் அஹ்லில் அர்த், இந்த பூமியிலேயே அல்லாஹ் உங்களைத்தான் என்ன இத்தஹதல்லாஹு இப்ராஹீம கலீலா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்ராஹீமை கலீலாக அல்லாஹ் என்ன செய்தான், எடுத்துக்கொண்டான். அல்லாஹ்வுக்கு மனிதனில் யாராவது கலீலா இருக்க முடியுமா, நண்பனா இருக்க முடியுமா? ஆனா இப்ராஹிம் என்ன செய்தான், அல்லாஹ் நண்பனாக்கி கொண்டான். அந்த அளவுக்கு ஒரு பெரிய அந்தஸ்தை அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான். எனவே எங்க நிலைமையை பார்த்து கொஞ்சம் நீங்களாவது அல்லாட்ட போய் பேசுங்க அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் நபிட்ட வந்து என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அப்ப அவர் சொல்லுவாரு, அப்பா இதுக்கு முன்னால என் மேல கோவப்பட்டானா இல்லையோ, ஆனா இப்போ என் மேல ரொம்ப கடுமையான கோபத்துல இருக்கிறான், நமக்கு அது சாத்தியம் இல்லப்பா அப்படின்னு சொல்லி அவர் எல்லாருக்கும் என்ன செய்வாரு, பதில் சொல்லுவார். ஏன் அவர் இந்த பதில சொல்றாரு? இன்னி கது குந்து கதவுத்து சலாச கதிபாத், நான் 3 பொய்களை சொல்லிவிட்டேன். நான் உலகத்துல வாழும்போது 3 பொய்களை சொல்லிவிட்டேன். இப்ப தக்கரஹுன்ன என, அதனால இப்போ போய் நான் அல்லாட்ட போய் உங்களுக்காக வேண்டி கொஞ்சம் பார்த்து பண்ணு அல்லாஹ் அப்படின்னு நான் சொன்னா, நீ பொய் சொன்ன ஆளோ, நீ இங்க வந்து என்ன பேசுற, எந்த அல்லாஹ் சொல்லிட்டாலும் ரொம்ப சிக்கலாயிரும். அதனால நீங்க வேற யாராவது பாருங்க, நானே நப்சி நப்சி அன்னைக்கு சொன்ன பொய்க்கு இன்னைக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியல, நான் உட்காந்துட்டு இருக்கிறேன். அதனால நீங்க என்ன செய்யுங்க, வேற ஆளை பாருங்க, இது மூசாட்ட போங்க அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் நபி மெதுவாக மூசாட்ட என்ன செய்றாங்க, தள்ளி விடுறாங்க. இப்ப எல்லாரும் மூசாட்ட வருவாங்க. அப்ப மூசா பார்த்து சொல்லுவாங்க, அந்த ரசூலுல்லாஹ், நீங்க அல்லாஹ்வுடைய ரசூல், ஃபல்லலக்கல்லாஹு பிரிசாலத்திஹி, அல்லாஹ் தன்னுடைய தூதுவத்தால் உங்களை சிறப்பித்திருக்கிறார். வபி கலாமிஹி, அவன் உங்களிடத்தில் பேசியதின் மூலம் அல்லாஹ் உங்களை சிறப்பித்திருக்கிறான். இதுவரைக்கும் இந்த உலகத்துல நபிமார்கள்ட்ட மலக்குகளை அனுப்பித்தான் அல்லாஹ் பேசினான். ஆனா மூசாட்ட கல்லமல்லாஹ் மூசா தக்லீமா, மூசாட்ட வந்து அல்லாஹ் என்ன திரைக்கு அப்பா நின்று என்ன செய்யறான், பேசுறான். எங்க தூர்சினாய் மலையில நேரடியாவே அல்லாஹ் என்ன செய்யறான், மூசாட்ட பேசுறான். அல்லாஹ்வுடைய பேச்சு மூசாவுடைய காதுல விழுது. இவ்வளவு பெரிய சிறப்பு அல்லாஹ் உமக்கு என்ன செய்திருக்கிறான், தந்திருக்கின்றான் அப்படின்னு சொல்லிட்டு எங்க நிலைமையை பார்த்து கொஞ்சம் நீங்களாவது போய் அல்லாட்ட பேசுங்களேன், பரிந்துரை பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் ஐயையோ என் மேல ரொம்ப கடுமையான கோபத்தில் இருக்கிறான். என்ன காரணம்? இன்னி கத் கதல்து நஃப்சன் லம் ஊமர் பி கத்லிஹா, எனக்கு அல்லாஹ் கட்டளையிடாத ஒரு காரியத்தை, ஒரு கொலையை நான் செய்துவிட்டேன். அவர் இஸ்ராயல் கூட்டத்திலிருந்து ஒரு ஆள், என்ன கிபத்தி கூட்டத்திலிருந்து ஒரு ஆள், ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவர் போய் சண்டை விலக்கு போனால ஒரேடியா போய் சேர்ந்தான். இதுக்கு தப்பிச்சு தான் அவர் என்ன செய்தார், மூசா நபி ஓடோ ஓடுன்னு ஓடிட்டார். ஏன்னா நம்ம மாட்டோம்னா வந்து நம்மளை பிடிச்சி ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் பின்னால என்ன செய்றாரு, பிறவுன்ட்ட வாராரு. அது தனி விஷயம். அப்போ நான் இப்படி ஒரு கொலையை பண்ணிட்டேன், நீ கொலகாரன் சொல்லி நாளைக்கு அல்லாஹ் என்ன சொல்லிட்டானா நான் என்ன செய்யறது, நானே நப்சி நப்சின்னு உட்கார்ந்துருக்கேன், என்னுடைய நிலை என்ன ஆகும்னு தெரியல, நான் செய்த குற்றத்திற்கு அல்லாஹ் என்ன தண்டிப்பானா விடுவானான்னு எனக்கு தெரியாது, நல்லா இருப்பேன், நீங்க வேற ஆளை பாருங்க, வேணா ஈசாட்ட போங்க அப்படின்னு சொல்லி மூசா நபி என்ன ஈசாட்ட போங்கன்னு சொல்லி என்ன செய்வாரு, சொல்லிடுவார். எல்லாரும் ஈசாட்ட வருவாங்க. ஈசாட்ட வந்து சொல்லுவாங்க, அந்த ரசூலுல்லாஹ், நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் என கலிமத்து அல்காஹா இலா மரியம், நீங்க மற்ற தூதர் மாதிரி இல்லை, அல்லாஹ் தன்னுடைய வார்த்தையை மரியம் என்கிற உங்களுடைய தாயிடத்தில் அல்லாஹ் போட்டான். ஒரு மின்ஹு, அவனுடைய உயிரும் கூட நீங்க, சரிங்களா, கல்லமத்தின் நாச ஃபில் மஹதி சபியா, நீங்க கல்லம் தன் நாச ஃபில் மஹதி சபியா, மக்களிடத்தில் தொட்டிலில் கிடக்கும் போதே பேசிய ஒரு பெரிய சிறப்பு உங்களுக்கு உண்டு. தொட்டில் குழந்தையா இருக்கும் போதே நீங்க மக்கள்கிட்ட என்ன செய்தீங்க, பேசுனீங்க. அதனால எங்களுக்காக வேண்டி எங்க நிலைமையை பார்த்து கொஞ்சம் அல்லாட்ட போய் என்ன செய்யுங்க, பரிந்துரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஈசா நபிட்ட போய் என்ன செய்வாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க. அப்ப ஈசா நபி சொல்லுவாரு, இல்லப்பா முன்னால இருந்த விட இப்போ என் மேல ரொம்ப கோபமா இருக்கிறான், அதனால நான் என்ன செய்ய முடியாது, பரிந்துரைக்க முடியாது. ஆனா ஒவ்வொரு நபியும் சில காரணங்களை சொன்னாங்க. ஆதம் ஒண்ணு சொன்னாரு, நூஹ் ஒண்ணு சொன்னாரு, இப்ராஹிம் ஒண்ணு சொன்னாரு, மூசா ஒண்ணு சொன்னாரு. ஆனா ஈசா நபி வந்து என்ன எந்த காரணத்தையும் சொல்லல. என்னால முடியாதுப்பா, நீங்க வேணா வேற, நானே நப்சி நப்சின்னு உட்கார்ந்துட்டு இருக்கேன், நீங்க வேணா என்ன செய்யுங்க, வேற யார்ட்டையும் போங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்வாரு அவரை எல்லாரும் இது இலா முஹம்மது, முகமது நபிட்ட போங்க அப்படின்னு சொல்லி ஈசா நபி முகமது நபிட்ட என்ன செய்வாங்க, தள்ளி விட்டுருவாங்க. எல்லாரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கடைசியில வந்து சேருவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து சேருவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிற இன்ஷா அல்லாஹ் நாளை தொடங்கும்.